இலங்கை இந்திய மீனவர் பிரச்சினை தொடர்பில் தனிப்பட்ட முறையில் இந்திய அரசாங்கத்துடன் பேசுவேன் என தெரிவித்த பாராளுமன்ற உறுப்பினர் ராமநாதன் அர்ஜுனா இது தொடர்பில் திட்டமான முடிவுகள் எடுக்கப்பட வேண்டும் என்றார். யாழ்ப்பாணம் மாவட்ட கடற்றொழிலாளர்களின் சம்மேளன பிரதிநிதிகளை இன்றைய தினம் பாராளுமன்ற உறுப்பினர் ராமநாதன் அர்ச்சுனா சந்தித்து கலந்துரையாடினார். இதன் பின்னர் ஊடகங்களுக்கு கருத்து தெரிவித்த போதே இதனை தெரிவித்தார்.
மீனவர்களுடைய பிரச்சனை தொடர்ச்சியாக யாழ்ப்பாண மீனவர்கள் இந்திய மீனவர்கள் தொடர்ச்சியாக பாதிக்கப்பட்டு வருகின்றனர். இந்த நிலையிலே ஒரு ஜனா அண்மையிலே இந்தியா விஜயம் செய்த ஜனாதிபதி அவர்கள் மனிதாபிமான அடிப்படையில் இந்த பிரச்சனையை தீர்க்க முடியும் என்ற சாரப்பட பேசி பேச்சுக்கள் இடம்பெற்றதாக கூறப்பட்டது. இப்போ இது தொடர்பான ஏதாவது ஆக்கபூர்வம் நீங்கள் பாராளுமன்ற உறுப்பினர் என்ற வகையில் ஆக்கபூர்வமான ஏதாவது நடவடிக்கை இந்திய அரசாங்கத்தோட பேசுவதற்கான நடவடிக்கைகளை முன்னெடுக்கிறீர்கள்?
உங்களுக்கு தெரியும், எங்களுடைய தமிழட்ட அரசியலில் இந்தியா வந்து இன்றைக்கு நேற்றைக்கு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபது அறுபதுகள்லேருந்து முக்கியமான ஒரு காரணியாக அமைஞ்சிருக்குது. பேச்சுவார்த்தை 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 என்ற அது எங்களுடைய அண்ணன்மார் சொன்ன அதே வசனத்தை சொல்கிறேன், பேச்சுவார்த்தையெல்லாம் நிற்குதே ஒழிய எந்த முடிவும் எடுத்ததாக இல்லை. ஒரு பாராளுமன்ற உறுப்பினராக முக்கியமாக யாழ்ப்பாணத்தை பிரதிநிதித்துவப்படுத்துகிற என்னால் இது சம்பந்தமான அரசியலில் இவ்வளவு ஆழமான பிரச்சனைகளை கொண்டு போகணும்னு எனக்கு தெரியலை. பட் பாராளுமன்றத்தில் இவர்களுடைய பிரச்சனைகளை சம்பந்தப்பட்ட அமைச்சருக்கு மேலதிகமாக கட்டாயம் நான் கதைப்பேன். அது சம்பந்தமான சட்டங்களை இயற்றக்கூடிய இப்போ ஒரு பெரும்பான்மை வந்து எங்களுடைய என்பிபி அரசாங்கத்துக்கு இருக்குது. அது நீங்கள் ஏற்றுக்கொள்ளணும். நூற்றி ஐம்பத்தொம்பது அங்கத்தவர்கள் இருக்கபடியாக நாளைக்கு ஒரு பெரிய ஒரு சட்டத்தையே இயக்கி, அதாவது வந்து எங்களுடைய கடல் எல்லைகளை பாதுகாப்பது சம்பந்தமான பூரணமான சட்டத்தை என்பிபி அரசாங்கத்தால் மேற்கொள்ள முடியும். அதற்குரிய அவர்களுடைய மக்களுடைய ஆணை இருக்குது. ஆனால் இதில் வந்து எங்களுடைய கேந்திர முக்கியத்துவமான பிளேஸ்மெண்ட்டில் எங்களோட ஸ்ரீலங்கா இலங்கை இருக்கிறபடியால் இந்த விடயம் எவ்வளவு தூரம் அரசியலுக்கு அப்பால் மக்களுடைய நலன் சார்ந்து போகும்ன்றது கேள்விக்குறி. ஆனால் அது அவர் அவர்களுக்கு அரசியலாக இருக்கலாம். ஆனால் எங்களுடைய யாழ்ப்பாண மீனவர்களை பொறுத்த வரைக்கும் இது ஒரு வாழ்வாதார பிரச்சனை. ஸோ இது சம்பந்தமாக இந்திய அரசாங்கத்தோட தனிப்பட்ட எம்பி என்ற அடிப்படையில் நான் என்னுடைய தனிப்பட்ட கருத்துக்களை முன்வைப்பேன். அரசாங்கம் சார்பாக நான் ஒருபோதும் கருத்துக்களை முன்வைக்கப் போவதில்லை. அவர்களோட இது ஒரு இது சம்பந்தமான திட்டமான முடிவுகள் எடுக்கணுமென்ற மற்றது எங்களுடைய அரசாங்கத்தையும் நான் எதிர்பார்க்கிறேன். தமிழ் மக்களுடைய முக்கியமான வாக்கு, அதாவது மூன்று எம்பிமாருடைய வாக்கு வந்து எங்களுடைய தேசிய அரசாங்கத்துக்கு இருக்கிறபடியாக தேசிய அரசாங்கம் வந்து மக்களுடைய நலன் கருதி இது சம்பந்தமான ஒரு காத்திரமான முடிவு எடுக்கும் என்ற நம்பிக்கையும் எனக்கு இருக்குது. இல்லை என்று சொன்னால் கொடுத்த வாக்குறுதிகள் காட்டில் பறந்த ஒரு நிலைமை கொண்டு வரும். ஆனால் அதுக்குரிய நடவடிக்கை அவர்கள் எடுப்பார்கள் என்ற பூர்ண நம்பிக்கை. என்னென்னு சொன்னால் மீன்பிடித்துறை அமைச்சர் கூட எங்களுடைய தமிழ் பிரதேசத்தில் இருக்கிற மேலதிக ஆசனங்களால் தான் பயிரப்பட்டிருக்குது. ஆதலால் நான் நினைக்கிறேன் அது சம்பந்தமாக திடமான ஒரு முடிவொன்றை தேசிய அரசாங்கம் வெகு வெகு சீக்கிரத்தில் எடுக்கும் என்றதையும் நான் பெரும்பாலும் எதிர்பார்க்கிறேன்.
சரி.
அரசியல் கைதிகளின் விடுதலையை வலியுறுத்தி வவுனியாவில் கையெழுத்து போராட்டம் ஒன்று இன்று இடம்பெற்றது. போராளிகள் நலன்புரி சங்கத்தின் ஏற்பாட்டில் வவுனியா தபால் நிலையம் முன்பாக இடம்பெற்றது. பயங்கரவாத தடை சட்டத்தின் கீழ் கைது செய்யப்பட்டு நீண்ட காலமாக தடுத்து வைக்கப்பட்டுள்ள அரசியல் கைதிகளையும் புலிகளை மீளுருவாக்கம் செய்யப்பட்டு தடுத்து வைக்கப்பட்டுள்ள கைதிகளையும் புதிய அரசாங்கம் விடுவிக்க வேண்டும் என வலியுறுத்தியே இப்போராட்டம் இடம்பெற்றது. இதில் இந்து, கத்தோலிக்க, இஸ்லாம் மத தலைவர்கள், சமூக அமைப்புகளின் பிரதிநிதிகள், பொதுமக்கள் என பலரும் கலந்து கொண்டு கையெழுத்திட்டனர்.
கூப்பிடுங்க. சரி, அப்படியே கூப்பிடுங்க.
போராளிகள் நலன்புரி சங்கத்தினுடைய செயற்பாட்டாளர் சேனா தனூபன். போராளிகள் நலன்புரி சங்கத்தினால் வடக்கு கிழக்கு மாகாண தழுவிய ரீதியிலே நீண்ட காலமாக சிறைகளிலே தடுத்து வைக்கப்பட்டுள்ள தமிழ் அரசியல் கைதிகளையும் மற்றும் புனர்வாழ்வு அளித்து விடுதலை செய்யப்பட்டு சமூக மேம்படுத்தப்பட்டும் நீதிமன்றங்களின் நடவடிக்கைகளின் பின்னர் விடுதலை செய்யப்பட்டும் மீளவும் மீளுருவாக்கம் என்கின்ற பெயரிலே கைது செய்யப்பட்டு சிறைகளில் தடுத்து வைக்கப்பட்டிருக்கின்ற போராளிகளையும் விடுதலை செய்ய கோரி வடக்கு கிழக்கு தழுவிய மாகாணம் ரீதியிலே எங்களுடைய கையெழுப்பு சேகரிப்பு போராட்டத்தை ஆரம்பித்திருக்கின்றோம். அந்த வகையிலே இன்றைய நாள் வவுனியா அஞ்சல் அலுவலகத்துக்கு முன்பாக எங்களுடைய இந்த கையெழுத்து சேகரிப்பு போராட்டம் ஆரம்பிக்கப்பட்டிருக்கின்றது. இன்றைய தினமும் நாளைய தினமும் வவுனியா மாவட்டத்திலும், நாளை மறுதினமும் அதற்கு அடுத்த நாளும் மன்னார் மாவட்டத்திலும் தொடர்ச்சியாக அதனைத் தொடர்ந்து கிளிநொச்சி, முல்லைத்தீவு, யாழ்ப்பாணம் என அனைத்து மாவட்டங்களிலும் வடமாகாணங்கள் நிறைவு செய்து கொண்டு கிழக்கு மாகாணத்திலும் எங்களுடைய இந்த கையெழுத்து சேகரிப்பு போராட்டத்தினை நிறைவு செய்து இந்த கையெழுத்தினை இலங்கையினுடைய கௌரவ ஜனாதிபதி அவர்களிடம் நேரடியாக கையளித்து இந்த சிறைகளில் வாடுகின்ற அரசியல் கைதிகளும் மற்றும் மீளுருவாக்கம் என்ற போர்வையில் பயங்கரவாத தடுப்புகள் கைது செய்யப்பட்டு தடுப்பு காவலில் வைக்கப்பட்டிருக்கின்ற போராளிகளையும் உடனடியாக விடுதலை செய்யுமாறு இந்த மனுவினை ஜனாதிபதியிடம் கையளிக்கின்றோம். இந்த கையெழுத்து சேகரிப்பு போராட்டத்துக்கு மத குருமார்கள், அரசியல் பிரமுகர்கள், பல்கலைக்கழக சமூகத்தினர், வலிந்து காணாமலாக்கப்பட்ட சங்கத்தினுடைய பிரதிநிதிகள் மற்றும் எங்களுடைய தமிழ் பேசும் உறவுகள் அனைவரும் இந்த அரசியல் கைதிகளுடைய விடுதலைக்கு இந்த கையெழுத்திட்டு அவர்களுடைய விடுதலைக்கு வலுச்சேர்க்குமாறு உங்களிடம் அன்புரிமையோடு வேண்டி நிற்கின்றோம். நன்றி. இனத்துக்காக உழைத்தவரை இன்னலின்றி வாழ வைப்போம். போராளிகள்.
நாங்கள் மிகவும் அன்பாக இந்த ஜனாதிபதியிடம் கேட்கிறது, எங்களோட போராட்டத்தின் நியாய பாட்டத்தை உணர்ந்து அதுக்கான ஒரு பதிலை எங்களோட போராளிகள், எங்களோட ம தம் மக்கள், அதாவது தடுப்பு பயங்கரவாத தடுப்பு பிரிவில் இல்லாட்டா வேற வேறு சட்ட பிரிவுகள் எல்லாம் எங்களோட போராளிகள் மக்கள் எல்லாரையும் பற்றிகள் அவ்வளவு அரசியல் கைதி அத்தனை பேரையும் உடனடியாக விடுதலை செய்ய வேண்டும்.
நாங்கள் எங்கள் மீது பயங்கரவாதம் தடை சட்டத்தை நீங்கள் போடுவதால் எந்த ஒரு தீர்வும் பெறாது. நாங்கள் எல்லாரும் ஒன்று சேர வேண்டிய ஒரு கட்டாயத்தில் நிற்கிறோம். எங்களுக்கான அதாவது நாங்கள் விரும்பி இந்த ஆயுதத்தை தூக்கவில்லை. அப்ப எல்லாரும் சேர்ந்து இந்த நாட்டை நாங்கள் கட்டமைக்கிறதுக்கு எல்லாரும் ஒத்துழைக்க வேணும். இதுக்கு எங்களுக்கு தேவை எங்களோட பயங்கரவாதத்தை நீங்கள் தடை சட்டத்தை முதல் எடுக்க வேணும். ஏனென்றால் இன்றைக்கு இப்ப கிட்டத்தட்ட ஒரு ரெண்டு மாதம் இந்த ஆட்சி வரைக்கும் முதல் பழைய அரசாங்கம் என்ன வந்து கூப்பிட்டது. கூப்பிட்டு வந்து வெளிநாட்டில் இருக்கிற புலம்பெயர்ந்த உறவுகள் உங்களுக்கு அதாவது தயாமோகன் தயாவரன் என்ற நபர்கள் எல்லாம் காசு தர்றான், நீங்கள் ஆயுத உற்பத்தி செய்கிறீர்கள் ரெண்டு ஒரு வழக்கு ஒன்றை தொடுத்து ஒரு விசாரணை ஒன்றை மேற்கொண்டு அப்ப இப்படியெல்லாம் நாங்கள் துன்பப்பட்டு கொண்டிருக்கிறோம். தயவுசெய்து இந்த பயங்கரவாத தடை சட்டம் எங்கள் மீது விசாரணை எல்லாத்தையும் நிப்பாட்டுங்க. நாங்கள் இந்த நாட்டில ஒரு நல்ல பிரஜையாக நல்ல ஒரு குடிமகனாக வாழ்றதுக்கு தான் நாங்கள் விரும்புகிறோம். மற்றது சர்வேசத்திடமும் இந்திய அரசிடமும் இலங்கை அரசிடமும் நாங்கள் கேட்பது எங்கள் தடையை, அதாவது விடுதலை புலிகளாகிய எங்கள் மீது உள்ள தடையை எடுங்கள், இல்லை என்றால் எங்கள் நியாயப்பாட்டை கேளுங்கள். தயவுசெய்து இதுக்கு எல்லா எங்களோட உலகம் மக்கள் எல்லாரும் சேர்ந்து எங்களோட பயங்கரவாத பட்டியலில் அதாவது எங்கள் மீது உள்ள தடையை எடுக்க வேண்டும் என்று மிகவும் அன்பாக வேண்டி.
வடக்கில் உள்ள தொன்மையான பிரசித்தி பெற்ற சிவாலயங்களின் விவரங்களை தொகுத்து வடக்கு மாகாண சுற்றுலா பணியகத்தால் சிவாலயங்களின் வழித்தடம் என்ற சிறப்பு நூல் வெளியிட்டு வைக்கப்பட்டது. வடக்கு மாகாண பிரதம செயலக கேட்போர் கூடத்தில் இன்று இடம்பெற்ற நிகழ்வில் நூலின் முதல் பிரதியை வடக்கு மாகாண சுற்றுலா பணியக தலைவர் பத்திநாதன் வெளியிட்டு வைத்தார். இந்நிகழ்வில் வடக்கு மாகாண ஆளுநர் நா வேதநாயகன், யாழ்ப்பாணத்துக்கான இந்திய துணை தூதர் சாய்முரளி, வடமாகாண பிரதம செயலாளர் இ இளங்கோவன், யாழ்ப்பாண மாவட்ட பதில் செயலாளர் ம பிரதீபன், மன்னார் மாவட்ட செயலாளர் கனகேஸ்வரன், துறைசார் அதிகாரிகள், ஆலய அறங்காவலர்கள், விடுதி உரிமையாளர்கள் என பலரும் கலந்து கொண்டனர். இதன்போது வடக்கு மாகாண சுற்றுலாத்துறையின் சிறப்பம்சங்களை வெளிப்படுத்தும் காணொலி தொகுப்பும் வெளியிட்டு வைக்கப்பட்டது.
பெறுகின்றார்கள். தொடர்ந்தும் இந்த சுற்றுலா பணியகத்தின் ஒவ்வொரு செயற்பாடுகளில் உங்களுடைய பூர்ணமான ஒத்துழைப்பு தயாரித்து வழங்கியிருக்கின்றார். அவருக்கும் சுற்றுலா பணியகத்தினுடைய சார்பிலே எங்களுடைய மனப்பூர்வமான.
யாழ்ப்பாண விமான நிலையம், மற்றது காங்கேசன்துறை துறைமுகம், அது ரெண்டும் இந்தியாவின் அனுசரணையுடன் நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. உண்மையிலே இப்பொழுது தனியாக மட்டுப்படுத்தப்பட்ட சேவைகள் தான் நடக்கின்றன. விமான சேவையை பொறுத்த மட்டிலும் நாங்கள் அந்த நடவடிக்கை எடுக்கப்படுகின்றது. அந்த ஓடுபாதையை விரிவுபடு விரிவுபடுத்துவதற்கு, அப்படி விரிவுபடுத்துகின்ற சந்தர்ப்பத்தில் வேறும் பல நாடுகளுக்கு விமான சேவை நடக்கூடிய வாய்ப்பு இருக்கின்றது. இப்போ இவ்வாறான சந்தர்ப்பங்கள்லாம் எங்களுக்கு ஒரு வாய்ப்பு இருக்கின்றது இந்த சுற்றுலாத்துறையை மேம்படுத்துவதற்கு. ஆகவே இது ஒரு நல்ல எங்களுக்கு ஒரு இப்போ நாங்கள் இதிலிருந்து செயற்பட்டால் தான் சுற்றுலாத்துறையை மேம்படுத்த முடியும். ஆகவே அதுக்காக ப பல செயற்பாடுகளை இந்த சுற்றுலா பணியாக செய்து கொண்டிருக்கிறது. அதிலே அந்த இதிலே மிக முக்கியமானது இந்த செயற்பாடுகள் தான். இப்பொழுது சிறிய ஒரு சிறிய பிழை ஒருவர் விடுகின்ற பொழுது அது கடகண்டு பரவுகிறது முழுக்க கோடிக்கணக்கானவர்கள் பார்க்கறதுக்கு இருக்கிறது யூடியூப் அதுகள் மூலம். ஆனால் இப்படியான துறைகள் என்ன மாதிரி பரவுமோ எனக்கு தெரியாது. ஏனென்றால் நாங்கள் கொடுக்குறது முக்கியத்துவம் பிள்ளைகளுக்கு தான் கொடுக்குற மொழியை சரியானதுக்கு கொடுக்குறீல்ல, இல்லை நல்ல செய்யக்க கொடுக்குறீல்ல. அப்படியானதோடு தான் எங்களுடைய முறைமை இருக்கிறது. அப்போ நாங்கள் இப்படியான செயற்பாடுகள் மூலம் கூடுதலானவர்களுக்கு இது விரிவுபடுத்தப்படுமா இருந்தால் எங்களுக்கு ஒரு நல்ல சுற்றுலாத்துறையை மேம்படுத்தக்கூடியதாக இருக்கும். இது ஒரு நல்ல முயற்சி. அவை இதை நாங்கள் சுற்றுலா பணியகத்தினுடைய தலைவர் அவர்களையும் மற்றும் அவருடைய உத்தியோகத்தர்களையும் நாங்கள் பாராட்டுகிறோம், வாழ்த்துகிறோம். இனி வருங்காலத்திலும் இந்த சுற்றுலாத்துறையை மேம்படுத்துவதற்கு பல செயற்பாடுகள் நமக்கு செய்ய வேண்டியிருக்கிறது. நமக்கு பல பொட்டென்சியல்ஸ் இருக்கின்றன. எங்களது தீ தீவகங்கள் நிறைய இருக்கின்றன. மற்ற இடங்களிலும் மிக தரமான இடங்கள் இருக்கின்றன. அவற்றுக்குரிய போக்குவரத்துகளும் மிக முக்கியமானது. இப்போ நெடுந்தீவு, நயினாதீவு, மனலதீவு, மற்ற எழுவதீவு அப்படியான தீவுகளுக்கு கூட எங்களுடைய அந்த படகு சேவைகள் விரைவுபடுத்தப்படணும். சுற்றுலாக்குரிய படகு சேவைகள் ஆரம்பிக்கப்படணும். அவ்வாறு ஆரம்பிக்கப்படைக்கலாம் கூடுதலான சேவைகள் சேவைகள் உருவாகும். அதோடு எங்களுடைய மாகாணத்திலே இருக்கிற மற்ற மா மாவட்டங்களுக்கு இடையான போக்குவரத்துகள் கூட மிக விரைவுபடுத்தப்பட வேண்டும். அப்படி விரைவுபடுத்த அதுக்கென்று தனியாக விரைவா விரைவான இல்லை சொகுசு வண்டிகளை நாங்கள் அதை வருங்காலத்தில் செய்ய வேண்டியிருக்கும். அவை இந்த சுற்றுலாத்துறை மேம் மேம்பாடு அதற்கு எல்லோரும் நாங்கள் இணைந்து செய்தோமாக இருந்தால் சுற்றுலாத்துறையை ஒட்டி பல பொருளாதார மேம்பாடுகளை நாங்கள் ஏற்படுத்த முடியும். பல பேரது வாழ்வாதார வாழ்வாதாரங்களை மேம்படுத்த முடியும். அவை இது ஒரு சிறப்பான செயற்பாடு. அவை இது மேலும் வளர வேண்டும் என்று கேட்டு அனைத்து அனைவருக்கும் எனது நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.